வணக்கம். நந்தன் படத்துல ஒரு வாசகம் ஆரம்பிக்கும் போது வரும். என்னன்னா, இன்னுமா இந்த ஜாதிய கொடுமைகள் இருக்கு அப்படின்னு நீங்க பேசுறீங்க, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட விரல் பிடித்து நான் கூட்டிட்டு போய் காட்டுறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நந்தன்கிற படம் ஓப்பனிங்கே வரும். உண்மையிலே தான் இப்போ சமீப காலங்களில் இந்த சில படங்கள் வெளியில வரும்போதோ இல்லை ஜாதிய ரீதியிலான பிரச்சனைகள் வரும்போது பொது தளங்கள்ல கேட்கப்பட்ட கேள்வி, இன்னுமா அந்த ஜாதி இருக்கு, அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் அந்த காலத்துல, இப்பெல்லாம் வந்து யாரும் அதெல்லாம் பாக்குறது இல்லை, இப்போ சமத்துவம்லாம் ஓங்கிட்டு இருக்கு, அது வந்து அந்த காலம் இந்த காலத்துல எல்லாம் மாறி போச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாத ஒன்றை நீங்க தூக்கிட்டு வரீங்க அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த நந்தன் படத்துல சொல்லப்பட்ட அத்தனையும் உண்மைங்கிறதுக்கு அந்த படத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா அதே கஷ்டங்களை அனுபவிச்ச ஒரு 5-6 ஊராட்சி தலைவர்களோட உண்மையான வலிய அவர்கள் வாயிலாக உண்மையான அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலைவிகளையே அழைத்து வந்து அவங்க வாயாலே அவங்க பட்ட கஷ்டங்களை சொல்ல வச்சிருப்பாங்க.
தலைவர் வீடு எதுன்னு காட்டும்போது அங்க பக்கத்துல இருக்க வீடை காட்டுறேன். அங்க துணைத் தலைவர் வீடுங்களா அது?
அந்த துணை தலைவர் வீடு.
சீமான் தான் உங்களை வந்து சந்திச்சுட்டு வர சொல்லியிருக்காரு.
இப்போ எதுக்கு இதை பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பவும் எடுத்துக்காட்டா சமீபத்துல பாத்தீங்கன்னா ஊடகங்கள்ல வந்த ஒரு செய்தி, விழுப்புரத்துல வந்து இருளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி தலைவிக்கு நேர்ந்த கொடுமை. அதே தான் அந்த நந்தன படத்துலையும் அந்த நாற்காலியில உட்கார விட மாட்டாங்க. பாத்தீங்கன்னா சசிகுமார் அவங்க வந்து, அதாவது அவர் தான் இப்போ பிற்படுத்தப்பட்டோர் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர். அதை வந்து ஒருத்தர் தன்னுடைய கைப்பாவையா வைக்கணும்னு நினைச்சுதான் அந்த நாயகனை நிப்பாட்டுறாரு. சேர்ல அதை நாற்காலியில உட்கார போலான்னு பார்க்கும்போது அலுவலகத்தை பூட்டி வச்சிருப்பாங்க. அப்புறம் உட்கார போகும்போது உட்கார விடாம தடுப்பாங்க. இறுதியில அவர் ஒரு மாதிரி உட்காருவாரு. உட்கார்ந்த பிறகு அவர் சொல்லி முடிக்கிறது தான், என்னதான் நாற்காலியில உட்கார்ந்தாலும் செயல்கள்ங்கிறது செயல்படுத்த முடியல அப்படின்னு ஒரு விரக்தியில தான் அந்த படம் முடியும். அப்படி பாத்தீங்கன்னா இப்போ அது அப்படியே அப்பட்டமா உண்மையா இந்த ஊராட்சி மன்ற தலைவி இருளர் இதை சேர்ந்தவங்க, அதாவது தமிழ்நாட்டின் பூர்வ குடிகள், ஆதி குடிகள், அதை தான் நான் இங்க வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றேன். இந்த தமிழ்நாட்டுக்கு உரிமையானவர்கள், உடைமையாளர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள். இவர்களுக்கு தன்னுடைய சொந்த நாட்டில் தன்னுடைய சொந்த மாவட்டத்துல தனக்கான அதிகாரம் கிடைச்ச பிறகும் அவர்களுக்கு உரிமையான அந்த நாற்காலியில போய் உட்கார முடியல. உட்கார போன இடத்துல மேஜையை பிடிச்சி இழுத்து அவங்கள கீழே தள்ளி, ஒரு இத்தனைக்கும் அவங்க ஒரு பெண், பெண் மீது கை வைக்க கூடாது, பெண் மீது நாம என்ன ஒரு நடவடிக்கை நம்ம கை கால் நீட்டினோம்னா அது ஒரு பெரிய சட்டப்பிரிவுக்குள்ளாக்குங்கிற ஒரு அறிவு கூட இல்லாம, ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு தெனாவட்டோட தான் இந்த சம்பவங்கள் அரங்கேறுது. இந்த பெண் என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய உள்ள குமுறலை மாவட்ட ஆட்சியர் முன்னாடி வெயில்ல உட்காந்து, நான் இதை புறக்கணிக்கிறேன், இந்த எந்த இனிமே நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன், ஏன்னா எனக்கான இது உரிமை அங்க இல்லை, எனக்கான இடம் அங்க தரப்படலை அப்படின்னு குமுறுறாங்க. அதுக்கு உடனே நீதி கிடைச்சிருக்கும்னு தானே நினைப்பீங்க. உடனே மாவட்ட ஆட்சியர் அதை பார்த்து அந்த ஊராட்சி மன்ற தலைவரோட அந்த அம்மாவை பார்த்து பேசி, பிரச்சனைக்குரியவங்களை பார்த்து பேசி, உடனே சட்டப்பிரிவின்படி நடவடிக்கை எடுத்து அவரை நாற்காலியில உட்கார வச்சு அழகு பார்த்திருப்பாரு அப்படின்னு நினைப்பீங்க, அப்படிதானே? அதாங்க இல்லை, இவங்க அரசை எதிர்த்து போராடுகிறார்கள் அப்படின்னு ஒரு காரணம் காட்டி அவங்க மேலேயே யாரு தன்னுடைய உரிமையை இழந்து அதிகாரத்தை இழந்து தன்னுடைய வலியை வேதனையை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் பதிவு செய்தாரோ அவரை குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அவர் மேல வழக்கு பதிவு செய்கிறது. இதுதான் திராவிட மாடல் அரசு. திராவிடம்னா என்னன்னு கேட்கறவங்களுக்கும் திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கறவங்களுக்கும் அன்னன்னைக்கு நீங்க சமூக ஊடகத்துல பாக்குற ஏழைகள் மீதான வன்முறைகள், எளியவர்கள் மீதான தாக்குதல்கள், இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள், இதை நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது என்ன மாடல் அரசுங்கிறது. இதுக்கெல்லாம் இனிமே விளக்கம் கேட்டுட்டு இருக்காதீங்க. நிதம் நிதம் திராவிட மாடல் அரசு ஓடிக்கிட்டே இருக்கு, அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு பின்தங்கிய வகுப்புல உள்ள ஒருத்தர் வந்து இறந்து போயிறாரு. அதுக்கு சுடுகாட்டுக்கு கொண்டு போறதுக்கு இன்னொரு வகுப்பினர் வசிக்கக்கூடிய இடத்த தாண்டி போகணும் போல, அதுக்கு தடுக்கிறாங்க. தடுத்தா உடனே போலீஸ் வந்து காப்பாத்தணும் தானே நினைப்பீங்க. ஆமா, உடனே போலீஸ் வந்தது. அதுவும் 10 20 இல்ல 30 40 போலீஸ் வந்திருக்காங்க. வந்து என்னமா பண்ணி வச்சிருக்காங்க, பிணத்தை அப்படியே வச்சுக்கிட்டு நீங்க வேற மாற்று பாதையை தேடுங்கன்னு சொல்லி இந்த பிணத்தை அந்த வழியா போக விடாம தடுக்கின்ற அந்த ஆதிக்க ஜாதியினருக்கு வக்காலத்து வாங்குறாங்க. நீங்க உடனே ஆதிக்க ஜாதினா உடனே ஞாபகம் வரக்கூடிய அந்த உயர் தன் பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்ற அந்த ஆதிக்க ஜாதின்னுலாம் நினைச்சிடக்கூடாது. இவங்களும் அந்த இடத்துல ஒரு சாதாரண ஜாதியா அடையாளப்படுத்தப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. எனக்கு எந்த சாதாரண வசதி, நான் திரும்பவும் இந்த பதிவுல சொல்றேன், என்னுடைய பார்வையில வசதி ஜாதி, தாழ்ந்த ஜாதி, இடை ஜாதி இப்படியெல்லாம் எனக்கு கிடையாது. அடையாளப்படுத்தப்பட்டதை நான் இங்க வழி அதை சொல்றேன், சொல்ல வேண்டிய தருணம் வரனால சொல்றேன். இதை தடுக்கிறவங்க ஒன்றும் பெரிய அப்படி பெரிய ஜமீன்தார் பரம்பரையோ இல்லைன்னா பெரிய அரசு வாரிசுகளோ இல்லைன்னா பெரிய நாங்க இன்னாராக்கும் அப்படின்னு சொல்ற இது கிடையாது. இவர்களை விட இவங்க ஒருபடி மேல தங்களை பெருசா சொல்லிக்கிறவங்களா இருக்கும். இப்படி தன்னுடைய சக உயிர் தன்னை போலயே உயிரா வாழ்ந்த ஒரு மனுஷன் கிடையாதா? இவங்க உங்களுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இந்த வகுப்பை சார்ந்தவர்களுக்கு பணம் தாண்டி போச்சுன்னா உங்களுக்கு ஏதாவது உங்க உடம்புல ஏதாவது வியாதி வந்துட போகுதா? இல்ல உங்களுடைய சொத்து குறைஞ்சிட போகுதா? இல்ல அந்த பாதை அப்படியே எரிஞ்சிட போகுதா? அந்த தெரு நாளையில இருந்து நாத்தமா நார போகுதா? நீங்க இறந்து போனாலும் ஈ மொய்க்கும், நீங்க இறந்து போனாலும் அந்த உடல் நாத்தம் நாரதான் செய்யும். நீங்க இறந்த உடனே அப்படியே ஜவ்வாது மனம் ஒன்றும் வீசிராது, சரியா? இந்த மாதிரி ஒரு சக மனிதர்களை சூறையாடுகின்ற ஒரு, அப்போ உங்களுக்கு வந்து பயம் இல்லைல்ல, இந்த அரசு மேல பயம் இல்லை, இந்த காவல்துறை மேல பயம் இல்லை. ஏன்னா உங்களுக்கான நீதியை, இந்த ஏழைகளுக்கான நீதியை, இந்த எளியவர்களுக்கான ஒடுக்கப்பட்டவர்களுக்கான, அதாவது அவங்களா ஒடுங்கிக்கல, மற்றவங்களால ஒடுக்கப்பட்ட இந்த சமூகத்தினருக்கு பக்கபலமா காவல்துறை இல்லை, இவங்களுக்கு பக்கபலமா அரசு இல்லை. இந்த தைரியத்துலதான் நீங்க ஒருபடி மேல போய் நின்று இந்த ஆட்டம் ஆடுறீங்க. இதே இந்த அரசு கவனமா இருந்தது உண்மையிலேயே சமூக நீதியை நிலைநாட்டுச்சுன்னா, இல்லைன்னா இந்த காவல்துறை நியாயமா நடந்துச்சுன்னா, கோயில் பிரச்சனையில கூட மாவட்ட ஆட்சியர் அழகா முன்னெடுத்தாங்க, வாங்க யார் உங்களை தடுக்கிறதுன்னு கூட்டிட்டு போனாங்க. ஆனா நம்ம காவல்துறை என்ன வந்து பண்ணிச்சு, எல்லாத்தையும் தடுத்துச்சு. நம்ம அரசாங்கம் என்ன முடிவெடுத்துச்சு, ஒரு பெரிய சிறப்பு, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு முடிவெடுத்துச்சுல, பூட்டு போட்டு யாரும் போகாதீங்க அப்படி, அதாவது கொசுவை ஒழிக்கணும்னா நீங்க கொசுவை மட்டும் வீடே கொளுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சமத்துவத்தை நிலைநாட்டுச்சு பாத்தீங்களா. பொதுவாகவே திமுகவுக்கு ஒரு அரிய ஒரு பண்பு உண்டுங்க. எப்படின்னா, அவங்க அப்பா காலத்துல இருந்தே, கலைஞர் காலத்துல இருந்தே சட்டமா ஏற்றிடுவாருங்க. அவருக்கு அந்த சட்டம் ஏற்றுறது கவிதை ஏற்ற மாதிரி. அதாவது மானே தேனே அழகே பொன்னழகே அப்படின்னு உரைநடையிலேயும் கவிதையிலேயும் திரைக்கதை எழுதியே பழக்கப்பட்டவர் பார்த்தீங்களா. கதை இதெல்லாம் எழுதியே பழக்கப்பட்டவருக்கு சட்டமும் கதை மாதிரியே அப்படி எழும்புனா ஒரு கதை உதிக்கும் பாருங்க, அதே மாதிரி அவருக்கு முழிச்ச உடனே ஒரு சட்டம் வந்துடும், உடனே சட்டமா ஏற்றி தள்ளிடுவாரு. பாத்தீங்கன்னா சமூக நீதிக்காக சமத்துவபுரம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த சமத்துவபுரத்தை ஏதாவது காட்டுல கொண்டு போய் கொடுத்துருப்பாரு. அந்த காட்டுல வீடு கட்டி வாழவே முடியாது அந்த மாதிரி கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சராகலாம்னு போடுவாரு. ஆனா அது வந்து இன்னைக்கும் நீதிமன்றத்துலதான் இருக்கு. தன்னுடைய அரசு வக்கீல்களை வச்சோ தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியோ அதை சரி பண்ணி அந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு எந்த முயற்சியும் எடுக்காது. இதாண்டா சான்ஸ்னு உட்காந்துக்கும். ஆனா பெருசா நாங்க தான் கொண்டு வந்தோம்னு சொல்லிப்பாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், பெண்களுக்கும் சொத்துல பங்குண்டு அப்படின்னு கொண்டு வந்தோம் நாங்க தான் அப்படின்னு சொல்லுவோம். எங்களை விட பெரிய உதாரணம்லாம் நான் சொல்ல முடியாது. பெண்களுக்கும் சம பங்கு உண்டுன்ட்டு சட்டம் கொண்டு வந்தீங்க, ஆனா இருக்கானா இல்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல, எங்க அம்மா வீட்டுல, எங்க அம்மா சைட்ல எங்க தாத்தாவோட தாத்தாவோட சொத்து, இந்த சொத்தை எங்க தாத்தாவோட தம்பிகளே சரியா முறைப்படி பிரிக்கல, தங்களுடைய பெயருக்கு இன்னும் மாத்தல. ஆனா அதுக்கடையில ஒரு தாத்தா வந்தாரு, சென்னையில இருந்து ஊருக்கு வந்தாரு. வந்து அவரு உள்ளதுலேயே வளமான ஒரு இடத்த பார்த்து அவர் பாட்டுக்கு பத்திரத்தை பதிச்சு, மூல பத்திரம் யார்கிட்ட இருக்கு என்ன ஏது எதுவுமே தெரியாது. அவர் பாட்டுக்கு ஒரு இடத்த அளந்தாரு, வீடு கட்டினாரு, உட்காந்துட்டாரு. இன்னொரு தாத்தா வந்து என்ன பண்ணாரு, எங்களோட சித்தியை தான் எடுத்து வளர்த்தாரு, அதாவது எங்க அம்மாவோட தங்கச்சியா. அவங்களுக்கு தானமா கொடுக்கறதாட்ட அவரு ஒரு நல்ல ஒரு பங்கை எடுத்து நீ வித்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாரு. நாங்க அடுத்தது எங்க தாத்தா, அதாவது எங்க அம்மாவோட இதுல பாத்தீங்கன்னா அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தோம். என்னடா பண்றதுன்னு தெரியாது, மூல பத்திரம் எங்க யார்கிட்ட இருக்குன்னு தெரியாது, என்ன ஒரு இதுவும் இல்லை. தாத்தாமார் பொதுவா தாத்தாமார் பேருக்கு மாத்தணும்னாலே எல்லாரும் கூடி வந்துதான் அதை செய்ய வேண்டிய கட்டாயம். ஆனா யாரும் கூடி வராம யாருடைய சம்மதம் இல்லாம ஆளாள் வாக்குல பிரிச்சு எடுத்தாச்சு. இப்போ எங்களுடைய பங்குக்கு எங்க மாமா என்ன தெரியுமா பண்ணாங்க, ரெண்டு மாமாவும் அவங்க பாட்டுக்கு எங்க யாரையுமே, அதாவது எங்க அம்மாவோட கூட பிறந்தவர்கள், எங்க அம்மா சார்பா எங்க அண்ணனையோ யாரையும் கூப்பிடாம அவங்க பாட்டுக்கு 8 பேர் உண்டு. ஆனா 2 மாமாமாரும் அவங்க ஒவ்வொரு காலகட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க, யாரையும் கூப்பிடாம பத்திரம் இருக்குதா இல்லையா எதுவுமே தெரியாது, அவங்க பாட்டுக்கு வித்துட்டாங்க. இதை ஏன் சொல்ல வரேன்னா, எப்படி பத்திரப்பதிவுல இது சாத்தியமாச்சு? பத்திரப்பதிவு சட்டப்படியும் பத்திர அதிகாரிகளுக்கான அதிகாரத்தின்படி என்ன பண்ணணும்? ஒரு சொத்து மாத்துறாங்கன்னா அதுல வில்லங்கம் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். கூட பிறந்தவர்கள், இப்ப வந்து இது குடும்ப தாத்தாவோட சொத்துங்கும் போது அனைவருக்கும் சம பங்கா வரணும். அப்போ கூட பிறந்த எல்லா சகோதரர்களையும் வர வச்சுதான் நான் பிரிச்சு அதை விற்கிறதுக்கு விடுவேன்னு சொல்லணும். ஆனா அது எதுவுமே நடக்கல, யாருக்குமே தெரியாம பத்திரப்பதிவுல மாத்தி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வித்துக்கிட்டாங்க. இதுல அழகு, இது யோசிக்க வேண்டிய விஷயம், சிறப்பம்சம் என்ன தெரியுமா? இதை வாங்குனவங்களும் ஒரு சொந்தக்காரங்க தான். அவங்க யாரு தெரியுமா? வாங்கின ஒரு மாமா வித்ததை வாங்கின ஒரு அண்ணன், அவரு வந்து காங்கிரஸ் பிரமுகர். அடுத்தது இன்னொரு மாமா வித்ததை வாங்கினவர் அவரோட தம்பி, அவரு யாருன்னு பார்த்தா திமுக பிரமுகர், அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு நெருக்கமானவர். இப்போ பத்திரப்பதிவு எப்படி நடந்துன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. ஏன் வந்து சகோதரர்களை கூப்பிடாமலே வித்துறாங்க வாங்குறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த ஊர்ல கருங்கல்ங்கிற அந்த ஊர்ல இப்போ திமுகவோட பிரமுகர்களோட அட்டூழியம்தான் இப்படிதான். ஏழை எளியவர்கள் எங்கேயாவது ஒழுங்கா சொத்து பிரிக்காம இருப்பவங்களா பார்த்து கொக்கி போட்டு அந்த திமுக பயத்தை காட்டி பத்திரப்பதிவாளர்களுக்கு லஞ்சத்தை கொடுத்து அவங்கவுங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சட்டத்துக்கு புறம்பா விற்கிறதும் வாங்குறதுமா இருக்கு. இப்போ பெண்களுக்கு சொத்து, அப்படி பெண்களுக்கும் சொத்து உண்டுங்கிற சட்டம் எங்க போச்சு? ஏன் அதை அந்த பத்திரப்பதிவுத்துறை அதிகாரி அதை ஏன் பார்க்கல? அவருக்கு அந்த சட்டம் தெரியாதா? ஏன் அவரு வந்து எல்லாரையும் வர வச்சு கொடுக்கல? அப்போ அங்க லஞ்ச லாவண்யம், சட்டத்துக்கு புறம்பா வாங்குறது வந்து எல்லாமே திமுக காங்கிரஸ் பிரமுகர்கள். அதை கேட்கறதுக்கு போனா எங்க அண்ணன் கிட்ட இன்னொரு தம்பி வந்து சொல்றாரு, நீ பாட்டுக்கு சென்னைக்கு போயிருவ, இங்க நீ இங்க வந்து கூப்பிட்டா 4 பேர் எனக்கு வருவான், உனக்கு வருவானா எனக்கு வருவானா பாத்துருவோமா, நீ வேணா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு, போலீஸ்காரன் என் பேச்ச கேட்பானா உன் பேச்ச கேட்பான், நீ வேணா கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போனா அதை எப்படி இழுத்தடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும் தெரியுமா அப்படின்னு. எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாம இன்னைக்கும் ஒரு இத்தனைக்கும் இதுல வந்து ஒரு எங்க அம்மாவோட தங்கை மாற்றுத்திறனாளி, திருமணமாகாம ஒத்தக்கட்டையா ஊர்ல இருக்காங்க. அவங்களுடைய பங்கை கூட கொடுக்காம மனசாட்சியே இல்லாம எங்க மாமன்கள் வித்துட்டாங்க. வாங்குனவங்களும் மனசாட்சியே இல்லாம இங்க ஒரு பொண்ணு இப்படி இருக்கே, இதுக்கு கூடயே பங்கையாவது கொடுப்போம் அப்படிங்கிற கொஞ்சம் கூட அறிவு இல்லாம மனசாட்சியே இல்லாம வாங்கி வச்சிருக்காங்க. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்களுடைய சமூக நீதி பார்வை எல்லாம் எப்பவுமே இப்படிதான் இருக்கும். இவங்களுடைய சட்டங்கள் எல்லாம் எப்பவுமே மானாவாரியா இயற்றிட்டே போயிருவாங்க. ஏன்னா அப்பதானே வரலாற்றுல இடம் பிடிக்கலாம். நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம், இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம், இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம். அந்த சட்டம் செயல்படுத்தப்படுகிறதானா ஒரு நாளும் செயல்படுத்தவே படாது. இறுதி வரைக்கும் எளியவர்கள் நசுங்குவதும் வலியவர்கள் வந்து வாழ்வதும் தான் இந்த சட்டத்துல கிடைக்கக்கூடிய நன்மைகளை தவிர ஒரு நாளும் இவர்கள் இயற்றிய அதாவது ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி திமுக ஆட்சியில இயற்றப்படுகிற சட்டங்கள்லாம் ஏட்டு சுரக்கா மாதிரி இருக்குமே தவிர அது ஒரு நாளும் நடைமுறைக்கு ஒத்து வரவும் வராது, நடைமுறைக்கு ஒத்து வர விடவும் மாட்டாங்க. பெரிய லெவல்ல முதலமைச்சர் அமைச்சர்கள் ஊழல் செஞ்சாங்கன்னா இவங்க வந்து அதிகாரிகள் சின்ன லெவல்ல லஞ்சம் வாங்கிட்டு அழகா எல்லாத்தையும் பரஸ்பர சுமூகமா முடிச்சு கொடுத்துருவாங்க. அதனால இந்த திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் இந்த ஆண்டு இதுலயே சுகிச்சு இதுலயே வந்து சொகுசா இருந்து பதவி ஆசையிலையும் பணத்திலையும் திளைச்சி அதுலயே ஊறி போன இவங்க ஆளுற வரைக்கும் ஜாதி ஏற்றத்தாழ்வு இருந்துகிட்டு தான் இருக்கும். எளியவர்கள் நசுக்கப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. வலியவர்களும் பணக்காரர்களும் அரசியல் பின்புலம் உள்ளவர்களும் வாழ்வாங்கு வாழ்வார்கள். தங்களுடைய திராவிட தலைவர்களை வாழவும் வைப்பார்கள்.